ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி குருமா. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, ப பரோட்டா, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். அதில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்குவோம். அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நாலு வெங்காயம் நறுக்கிக்கிட்டேன், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நாலு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மூணு தக்காளி நறுக்கி அதில் சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அது ஒரு கைப்பிடி அளவு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டு, சோம்பு, பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை அதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சுட்டு அதில் கருவேப்பிள்ளையோ கொத்தமல்லியோ தூவி போட்டுக்கோங்க. நல்லா சுவையாக இருக்கும்.